அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலே கதியாக இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் எவ்வளவு பிடிவாதமாக இந்த கள்ளக்காதலை தொடர்ந்தாலும் அவர்களை வெகு சீக்கிரமாக பிரிக்க உதவக்கூடிய மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த மூலிகையை பயன்படுத்தி எவ்வாறு கள்ளக்காதலை பிரிக்கலாம் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த காணொளியில் வரக்கூடிய மூலிகை கிடைக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் பிரிக்க வேண்டிய கள்ளக்காதலர்களை பிரித்து விடலாம். இந்த மூலிகை கிடைக்காத அன்பர்கள், கள்ளக்காதலை பிரிக்க உதவி தேவைப்படக்கூடிய அன்பர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எப்பேற்பட்ட கள்ளக்காதலாக இருந்தாலும், எவ்வளவு பிடிவாதமாக அவர்கள் இந்த காதலை தொடர்ந்தாலும் அதை மிக எளிதில் பிரிக்க உதவக்கூடிய மூலிகை ஆடையொட்டி என்கின்ற அற்புத மூலிகை. இந்த ஆடையொட்டி மூலிகையை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சாப நிவர்த்தி மந்திரத்தை கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டி கனி பலி கொடுத்து இந்த ஆடையொட்டி மூலிகையினை மூன்று முறை நமஸ்காரம் செய்த பிறகு இந்த மூலிகையினுடைய வேரில் பிரிய வேண்டிய இருவருடைய பெயரையும் எதிர் எதிர் பக்கமாக ஒரு வெள்ளைத்தாளில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி கருப்பு நிற நூல் கொண்டு இறுக்கமாக கட்டிவிட வேண்டும். அதன் பிறகு ஆணிவேர் அறாமல் இந்த மூலிகையை பத்திரமாக பறித்து கட்டியுள்ள பெயர் எழுதியிருக்கும் சீட்டுடன் சேர்த்து நன்றாக காய வைத்து அதே நாள் இரவில் இந்த மூலிகையை ஒரு புதிய மண் சட்டியில் பச்சை கற்பூரத்துடன் சேர்த்து எரித்து கருகி இருக்கக்கூடிய மூலிகையுடன் சிறிதளவு பசுனை சேர்த்து மை தயார் செய்ய வேண்டும். இவ்வாறு தயார் செய்த அந்த மையினை யார் இருவர் கள்ளக்காதலை விட்டு பிரிய வேண்டும், பிரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த இருவரினுடைய போட்டோவில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மையினை தடவ வேண்டும். தடவும் பொழுது அவர்கள் இருவரும் பிரிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே மேலிருந்து கீழாக இந்த மையை தடவ வேண்டும். தொடர்ந்து இருபத்தோரு முறை தடவிய பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவினை எதிர் எதிர் திசைகளில் சிறிய பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் ஒரு மண் குடுவைக்குள் பிரிய வேண்டிய இருவருடைய ஃபோட்டோவையும் தனித்தனியாக வேறு வேறு சிறிய மண் கலயத்தில் வைத்து மேலே கருப்பு துணியை போட்டு சிகப்பு நூலால் கட்டி மண்ணுக்குள் புதைத்து வைத்து விட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், இந்த கள்ளக்காதல் ஜோடியானது வெகு சீக்கிரமாக சண்டை போட்டு கொண்டு பிரிந்துவிடும். கள்ளக்காதல் செய்வதில் நல்ல கள்ளக்காதல் என்று எதுவும் கிடையாது. கள்ளக்காதல் செய்பவர்களால் குடும்பத்தில், ஆணினுடைய குடும்பத்திலோ அல்லது பெண்ணினுடைய குடும்பத்திலோ கண்டிப்பாக பிரச்சனைகள் என்பது வரும், மன உளைச்சல்கள் இருக்கும். கணவனை ஏமாற்றி அல்லது மனைவியை ஏமாற்றி இதை தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். இரண்டு குடும்பங்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய இந்த முறையினை நாம் முதலில் சொன்னது போல மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயனடையுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.